ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு, பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. பரபிரம்ம பரம ஆனந்த ஞான குருவே, சரவண சுடரேற்றி சகலருக்கும் சர்க்குருவாய் அருளுகின்ற குருராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. வரமாக அரங்கன் உன்னுள் யானிருந்து வையகத்தை பாதுகாத்து வருதலுற வருகவே அரங்கன் உன் அவதாரம் கலியின் துன்பங்களை நீக்கி அழிவில்லாத ஞானத்தை அகிலத்தில் சாமானியருக்கும் தருவதே அவதார நோக்கமாகும். ஆகவே அன்பர்கள் அதை உணர்ந்து தெளிந்து அரங்கன் உன் திருப்பதம் அரங்கன் உன் திருப்பதம் பற்றி இனிதே வரமாக தருகின்ற தீட்சையை வணங்கி ஏற்றால் போதும். வையகத்தில் அவர்களுக்கெல்லாம் ஞானபலம் கூடி தன் பிறவி பயனை அறிந்து தர்மத்தின் வழியே உட்கிடந்து தவசி உன் ஆற்றலை தொண்டுன் தொண்டின் வழி பேரானந்த கதியாய் பெற்று பெருமைப்பட உன் தர்மத்தை காப்பதாலே பேருலகில் அவர்களுக்கெல்லாம் இனி பிறவாத பெரும்பேறு உன் கருணையாக கிடைக்க நேரும். நேர்மை கொண்டு அரங்கன் உன் விசுவாசியாக நில உலகில் உன் புகழை எடுத்து செல்லும் அன்பர்கள் அனைவருமே ஆறுமுகன் என் ஆசி பெற்றவர்களாகும். அவரவருக்கு அரங்கன் வழியானே அற்புதமான ஆற்றலும் சக்தியும் காட்சியும் தந்து அருள் புரிவேன். அன்னதனால் உலகோர் அரங்கன் வழி வந்தால் போதும், உலக மாற்றத்தை நடத்தி அற்புதம் பெற நேரும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.